واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. என்னை ஈன்றெடுத்து ஆளாக்கிய என் அன்னை தந்தையருக்காகவும் எனது ஆத்மீக தந்தைகளுக்காகவும் எனது ஆசிரிய தந்தைகளுக்காகவும் வல்ல அல்லாஹுவின் ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் கிடைக்க வேண்டும் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பிக்கின்றேன். என் மதிப்பிற்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, உலமாக்களே, இன்று இஸ்லாமிய வாழ்க்கை முறை அல்லது சூஃபி வாழ்க்கை முறை என்ற தலைப்பில் அல்லது அதன் முக்கியத்துவம் என்ற தலைப்பில் இங்கே உரையாற்ற வேண்டும் என்று பணிக்கப்பட்டேன். உண்மையிலேயே இந்த தலைப்பு இன்றைய உலகை பொறுத்தவரை மிகவும் முக்கியமான ஒரு தலைப்பாக இருந்து கொண்டிருப்பதை நான் கூறாமலே நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ஏனென்றால் சந்தர்ப்பவசமாக 1000 வருடங்களுக்கு மேலாக எது உயர்ந்த உன்னதமான இஸ்லாமிய வாழ்க்கை என்று முஸ்லிம்களால் கருதப்பட்டு முஸ்லிம்கள் வாழ்ந்து வந்தார்களோ அந்த வாழ்க்கை முறை இன்று வழிகேடென்றும் பித்அத்தென்றும் குஃப்ரென்றும் ஷிர்க்கென்றும் உலகின் நாலா பக்கங்களிலும் பல முஸ்லிம்கள், அவர்கள் சிறுபான்மையினராக இருக்கலாம், ஆனால் பணப்பலமும் அரசியல் பலமும் பல நாடுகளின் பேக்கிங்கும் உள்ள சிலரினால் பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகின்ற காரணத்தினால் நமது இளைஞர்கள், நமது சகோதரர்கள், நமது சமுதாயத்திலே வாழ்கின்ற ஆண்கள் பெண்கள் வழிதவறி செல்லக்கூடிய ஒரு அபாய நிலை இன்று இஸ்லாமிய உலகிலே இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இஸ்லாமிய வாழ்க்கை முறையை பற்றி நாம் மீளாய்வு செய்வது, மீண்டும் தெரிந்து கொள்ள முற்படுவது மிகவும் முக்கியமானதாகும். இஸ்லாத்தை பொறுத்தவரை இஸ்லாத்திற்கும் சூஃபித்துவத்திற்கும் வித்தியாசமில்லை. ஏன்? இஸ்லாத்தின் உண்மையான அத்திவாரம் தசவ்வுஃப் என்று நாம் எதை கூறுகின்றோமோ அதுதான் இஸ்லாத்தின் உண்மையான அத்திவாரம் என்பதை 1000 வருடங்களுக்கு மேலான இஸ்லாமிய வரலாறு நமக்கு சொல்லி காட்டிக் கொண்டிருக்கின்றது. தசவ்வுஃப் தமிழில் அது எவ்வாறு மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்பதை பற்றிய ஆராய்ச்சி நமக்கு இப்போது தேவையில்லை. நாம் சூஃபித்துவம் என்று தற்போது வைத்துக் கொள்வோம். தசவ்வுஃப் அல்லது சூஃபித்துவம் was the very foundation of Islamic life. இஸ்லாத்தை ஒருவன் அறிந்து தன்னை முஸ்லிமாக ஆக்கிக் கொள்வது எப்படி என்ற முறையினை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு கலைதான் தசவ்வுஃப் கலை. அந்த கற்றுக் கொடுக்கப்பட்ட விடயங்களின் அடிப்படையிலே வாழ்வதுதான் தசவ்வுஃப். அவ்வாறு வாழ்பவர்தான் சூஃபி. நமது வரலாற்றிலே நாம் சாதாரணமாக நமது நடைமுறையிலே ஒருவரை பார்த்து சூஃபி என்று கூறுகின்ற பொழுது அவர் இஸ்லாத்தை பின்பற்றுவதிலே மிகவும் ஆழமானவரும் மிகவும் தெண்டிப்போடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முறையினை பின்பற்றுபவரும் அல்லாஹ்வோடு இயன்ற அளவு அதிகம் நெருக்கம் கொள்ள வேண்டும் என்ற ஆசையுடன் செயல்பட்டு வருபவரும் என்ற ஒரு கருத்து நாம் சொல்லாமலே எல்லோரும் விளங்குவார்கள். நல்ல ஒரு மார்க்கவாதியை பார்த்து, இரையச்சம் உள்ளவரை பார்த்து, பக்தி உள்ளவரை நாங்கள் சூஃபி என்று அழைக்கிறோம். இதுதான் உண்மை, இதுதான் தசவ்வுஃப், அதுதான் இஸ்லாமிய வாழ்க்கை முறை. ஏனென்றால் இஸ்லாமிய வாழ்க்கை முறை என்பது மற்ற வாழ்க்கை முறைகளைப் போன்று வெறும் ஒரு தத்துவம் அல்ல.
அல்லது பிலோசபி அல்ல, அல்லது இந்த உலகத்தோடு தொடர்புபட்ட ஒரு விடயம் அல்ல. அரசாங்கம் அமைக்க வேண்டும், பாராளுமன்றம் அமைக்க வேண்டும், பொருளாதார வெற்றி வேண்டும், டெக்னாலஜிக்கல் முன்னேற்றம் வேண்டும் என்று இவ்வாறெல்லாம் பல பல மதமான முன்னேற்றங்களை பற்றி கூறிக்கொண்டிருக்கின்ற இன்றைய மனிதன் ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட், ஆத்மீக முன்னேற்றத்தை பற்றி பேசுவது மிகவும் குறைவு. எத்தனையோ இஸ்லாத்தின் பெயரால் கருத்தரங்குகள் நடக்கின்றன, மகாநாடுகள் நடக்கின்றன, புத்தகங்கள் எழுதப்படுகின்றன. இவற்றிலெல்லாம் ஒரு முஸ்லிமின் ஆத்மீக வளர்ச்சியை பற்றி, ஆத்மீக முன்னேற்றத்தை பற்றி, ஆத்மீக வாழ்க்கையை பற்றி பேசுவதோ எழுதுவதோ சிந்திப்பதோ மிகவும் குறைவு. That is out of fashion. When you talk about spirituality, when you talk about tasawwuf, when you talk about Sufism, you are talking about something which has no market today. If you are talking about technological advancement, technological development, தொழில்நுட்ப கலையை பற்றி அல்லது விஞ்ஞான வெற்றியை பற்றி, விஞ்ஞான வளர்ச்சியை பற்றி, அரசியல் விடயங்களை பற்றி, பொருளாதார விடயங்களை பற்றி பேசினால், ஆம், இவன் முன்னேற்றவாதி, முன்னேற்றமான முறையிலே சிந்திப்பவன், இவன் தான் இந்த உலகத்திற்கு பொருத்தமானவன் என்று நாங்கள் கூறுகிறோம். அந்த அளவுக்கு இன்று எமது நிலை மாற இருக்கின்றது. கடந்த சில பிரச்சனைகளை சத்தம் கடந்த 100-200 வருடங்களாக மேற்கத்திய நாடுகளிலே ஏற்பட்ட அல்லாஹுவிற்கு எதிரான ஒரு கிளர்ச்சி, ஒரு புரட்சி, அதன் விளைவால் நாத்திகத்தை தங்களது மதமாக ஏற்றவர்கள் ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்தார்கள். அவர்களது வாழ்க்கையிலே இருந்து அல்லாஹுவை பூரணமாக ஒதுக்கினார்கள். இவ்வுலகம், இவ்வுலக இன்பம், இவ்வுலக வெற்றி, பொருளாதார வெற்றி, இயன்ற அளவு இந்த உலகத்திலே உள்ள இன்பங்களையும் சுகங்களையும் அனுபவிப்பது இதுவே ஒரு மனிதனின் வாழ்க்கையின் குறிக்கோள் என்ற அடிப்படையிலே அவர்கள் தங்களது வாழ்க்கையை அமைத்தார்கள். ஏதோ ஒரு காரணத்தினால் அவர்கள் எங்களை விட மெட்டீரியல் பவர் அதிகமுள்ளவர்களாக இருந்த காரணத்தினால், அரசியல் பவர் அதிகம் இருந்தவர்களாக இருந்த காரணத்தினால், இராணுவ பலம் அதிகமாக இருந்தவர்களாக காரணத்தினால் அவர்களது கருத்து எங்களது சமூகங்களிலே திணிக்கப்பட்டன.
Under the influence of the Western ideology, under the influence of those who were educated in Western universities, under the influence of those Westerners who came, who were present here in our societies, we also started adopting their point of view, their worldview. நாங்களும் அவர்கள் என்ன கொள்கையை, என்ன கருத்தை, என்ன வாழ்க்கை தத்துவத்தை கொண்டிருந்தார்களோ அதை நாங்களும் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தோம். அவர்களது வாழ்க்கை முறையிலே ஏற்கனவே கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்த அவர்கள் 17ஆம் நூற்றாண்டிற்கு பின் படிப்படியாக 18ஆம் நூற்றாண்டில் வலுப்பெற்று அதன் பிறகு அல்லாஹுவை முற்றாகவே துறந்து அல்லாஹுவே மரணித்து விட்டான் என்ற கோஷத்தை எழுப்பி 19 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலே அல்லாஹுவிற்கு இடமே இல்லாத ஒரு வாழ்க்கை முறையை அவர்கள் வாழ்ந்தார்கள். அந்த வாழ்க்கை முறையை அவர்களது மெட்டீரியல் வெற்றியின் காரணத்தினால் நாங்களும் படிப்படியாக தெரிந்தோ தெரியாமலோ ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் நாங்களும் அல்லாஹுவை நம்பினாலும்